குன்றத்து முருகனை பற்றி பாடுவோம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும், திருச்செந்தூரிலே வேலாடும், உன் பேரை சொல்லியே கடலாடும். திருச்செந்தூரிலே வேலாடும், உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் அந்த பழம், பழனியிலே இருக்கும் அந்த பழம், பணிவுடனே கொடுக்கும் அன்பு பழம். நீ பழனியிலே இருக்கும் அந்த பழம், உன்னை பணிவோர்க்கு அன்புடனே அவள் கொடுக்கும் பழம். பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும், உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். சிறப்புடனே கந்த கோட்டமுண்டு, சிறப்புடனே கந்த கோட்டமுண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டமுண்டு. சிறப்புடனே கந்த கோட்டமுண்டு, சிங்கார மயிலாட தோட்டமுண்டு. உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை, உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை, அங்கு உருவான அன்பு கோல் பஞ்சமில்லை. உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும், உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா முருகா முருகா.